தஜ்ஜாலை குறித்து அல்லாஹ்வினுடைய தூதர் ஒரு சில முன்னறிவிப்புகளை, அவனுடைய நடவடிக்கை, அவன் எப்படி இருப்பான், அவன் ஒரு 40 நாள் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அவன் என்னென்ன வேலைகளை செய்வான் என்பதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். அதை குறித்து இந்த இடத்தை பார்க்க போறோம். தஜ்ஜால்ங்கிறவன் எந்த பகுதியை சார்ந்தவனா இருப்பான்? தஜ்ஜால் என்பவன் எந்த கோத்திரத்தை எந்த பகுதியை சார்ந்தவனாக இருப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, கஸ்பஹான் என்ற பகுதியில் உள்ள யூதர்களில் ஒருவனாகத்தான் அந்த தஜ்ஜால் புறப்பட்டு வருவான். கஸ்பஹான் என்ற பகுதியில் உள்ள யூதர்களில் ஒருவனாகத்தான் அந்த தஜ்ஜால் புறப்பட்டு வருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அவனுடைய முகபாவனை எல்லாம் எப்படி இருக்கும்? அவனுடைய வலது ஒரு கண் குருடா இருக்கும். அவனுடைய வலது ஒரு கண் குருடா இருக்கும். அதுக்காக வேண்டி யாரையாவது குருடனை பிடிச்சி நம்ம தஜ்ஜால்னு சொல்லிடக்கூடாது. இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விவரங்களை சொல்றாங்க. வலது கண் அவனுக்கு ரெண்டு கண்ணில் வலது ஒரு கண் குருடா இருக்கும். எப்படி குருடா இருக்கும்? காய்ந்த திராட்சையை போல மிக மிக சின்னதா இருக்கும் வலதுல உள்ள ஒரு கண். அவனுடைய இடது கண் எப்படி இருக்கும் அப்படின்னா, பச்சை நிற கண்ணாடி கற்களை போல பளபள என்று மின்னக்கூடிய வகையில அவனுடைய இடது கண் இருக்கும். மூன்றாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, அந்த இடது கண் வலது கண் ஊனமா இருக்குமா இல்லையா? அந்த கண்ணுக்கு கீழ் அவனுடைய மூக்கை ஒட்டி ஒரு சதை துண்டு பதிந்திருக்கும் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய முகபாவனையை குறித்து நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நான்காவது, அவருடைய நெற்றி பகுதி சிறிது விசாலமாக பறந்திருக்கும் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். ஐந்தாவது, அவனுடைய இரண்டு கண்ணுக்கும் மத்தியில் காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். அல்லாஹுவால் காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்திலே சொல்கிறார், முஃமினான அடியார்களும் அவர்களுக்கு அரபு தெரிந்தாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி, எல்லா முஃமினானவர்களும் பார்த்து தெரிகிற அளவுக்கு அந்த வாசகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமைத்திருப்பான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை குறித்து சொல்கிறார்கள். இனி அவன் எப்படி கருப்பா இருப்பானா சிவப்பா இருப்பானா? அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது அவன் மிக மிக வெண்மையாக இருப்பான், பார்ப்பதற்கு கவர்ச்சியானவனாகவும் இருப்பான். வெண்மையாகவும் இருப்பான், பார்ப்பதற்கு கவர்ச்சியானவனாகவும் இருப்பான். அவன் எவ்வளவு ஹைட்ல இருப்பான்? ஆள் அவன் குட்டையானவனாக இருப்பான்.
மெலிந்தவனாக இருப்பானா, வண்ணமா இருப்பானா? அவன் நல்ல பருமனானவனாக இருப்பான். அவனுடைய இரண்டு கால்களுக்கு மத்தியிலே சாதாரணமாக மனிதனுடைய கால்களை காட்டிலும் இடைவெளி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தஜ்ஜாலினுடைய உருவ அமைப்பை குறித்து நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தருகிறார். அதே போல அவனுடைய தலைமுடியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது அவனுடைய தலைமுடியை பின்புறத்திலே நீங்கள் பார்த்தால் அது ஒரு அலை அலையாக இருப்பதை போல அவனுடைய தலைமுடியும் அவனுக்கே உரித்தான அழகில் அவனுக்கு இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இது அவனுடைய உடல் அமைப்பு முறை. முடி பின்னாடி பார்த்தா அலை அலையா இருக்கும், நெத்தி கொஞ்சம் பறந்திருக்கும், ரெண்டு கண்ணுக்கு மத்தியில காஃபிர்னு எழுதப்பட்டிருக்கும், வலது கண் குருடா இருக்கும், இடது கண் பச்சை நிற கல்லை போல பளபளன்னு மின்னக்கூடியதாக இருக்கும், முகம் வெண்மையா இருக்கும், வலது கண்ணுக்கு கீழே சின்ன ஒரு சதை தொட்டு மூக்கு பாதத்தை ஒட்டி இருக்கும். ஆள் வெண்மையாக இருப்பான், குள்ளனாக இருப்பான், வண்ணமாக இருப்பான். இதுதான் தஜ்ஜாலுடைய தோற்றம். நீங்க கற்பனை பண்ணி பார்த்துக் கொள்ளலாம். சரி, இந்த தஜ்ஜால் என்பவன் அல்லாஹ் இந்த கியாம நாளின் பொழுது சொன்ன பூகம்பத்தை போல அன்றைக்கு வரக்கூடியதா ஏற்படக்கூடியதா? புகை அல்லாஹ் வானத்திலிருந்து அந்த 10 அடையாளங்களில் ஒன்றாக ஏற்படும் பொழுது வானத்திலிருந்து கொண்டு வருவேன்னு சொல்றான். அந்த மாதிரி இந்த தஜ்ஜால் அந்த உலக அழிவு நாளின் பொழுது ஈசா நபி இறங்குவதை போல வானத்திலிருந்து வர்றான் அவன் அன்றைக்கு மட்டும், அல்லது அன்றைக்கு தான் அவன் எங்கேயாவது பிறக்கிறானா அப்படின்னு சொன்னா, தஜ்ஜாலை பொறுத்தவரையில் அவன் என்றைக்கோ அவன் படைக்கப்பட்டு குறிப்பிட்ட ஒரு பகுதியில் யஜூஜ் மஅஜூஜ் என்ற அழிச்சாட்டி கூட்டத்தை அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருப்பதை போல அல்லாஹ் அவனை பாதுகாத்து வைத்திருக்கிறான். அவன் என்றைக்கோ படைக்கப்பட்டாச்சு. தஜ்ஜால் என்பவன் படைத்தவன் பல வருடங்கள் ஆகிவிட்டது. அல்லாஹ் படைச்சு அவன் ஒரு பகுதியில வச்சிருக்கிறான். சரி, இது இந்த கியாம நாளின் அறிகுறியாக இருக்கக்கூடிய அந்த நாள்ல அவன் வருவான். அந்த நாள்ல இருக்கிற மக்கள் தான் அவனை பார்ப்பாங்க. சஹாபாக்கள் யாராவது தஜ்ஜாலை பார்த்திருக்கிறாங்களா? சஹாபாக்களில் யாராவது எதாச்சியாக ஏதாவது ஒரு சம்பவத்தில் ஏதாவது காட்டுப்பகுதியில் சிக்கியோ, எங்கேயாவது பயணம் போயோ, ஒரு நிர்பந்தமான சூழ்நிலைக்கு எங்கேயாவது தங்கியோ யாராவது தஜ்ஜாலை பார்த்திருக்கிறார்களா என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே வாழ்ந்த தமீமுத்தாரி என்ற ஒரு நபி தோழர் தஜ்ஜாலை கண்ணில் பார்த்திருக்கிறார். யாரு? தமீமுத்தாரி என்கிற ஒரு நபி தோழர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது நாம் அதை நம்பித்தான் ஆக வேண்டும். இந்த தமீமுத்தாரி என்பவர் கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருக்கும் பொழுது 30 நபர்களோடு சேர்ந்து கடலிலே பயணம் செய்து கொண்டிருந்தாராம். மிகப்பெரிய ஒரு புயல் காற்று அடித்ததாம்.
அப்பொழுது அந்த கப்பலில் இருக்கிற ஒரு சிறிய தோணியில் உணவுப் பொருள்களையும் குடிக்கின்ற தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு ஒரு தீவுக்குள் சென்றார்களாம். அந்த தீவில் போய் இறங்கிய உடனே பேசுகின்ற ஒரு மிருகத்தை பார்த்தார்களாம். அதனுடைய பெயர் ஜஸ்ஸாசா என்பது அதனுடைய பெயர். இந்த ஜஸ்ஸாசா என்கிற இந்த பிராணி தமீமுத்தாரியையும் அந்த மக்களையும் பார்த்த உடனே சொன்னதாம், இந்த தீவில் ஒரு மனிதன் உண்டு, அவனை நீங்கள் பார்த்துவிட்டு செல்லுங்கள் என்று சொன்னதாம். உடனே தமீமுத்தாரி அந்த தீவிலே இருக்கிற அந்த மனிதனை போய் பார்த்தாராம். அப்பொழுது அந்த தஜ்ஜால் எப்படி இவர்களுக்கு காட்சியளித்தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, அவனுடைய இரண்டு கால்கள், அவனுடைய இரண்டு கைகள், அவனுடைய கழுத்து பகுதி, அவனுடைய இடுப்பு பகுதியோடு மார்பு பகுதியோடு சேர்ந்து சங்கிலியால் கெட்டப்பட்டு அவன் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த தஜ்ஜால் என்பவன் இந்த தமீமுத்தாரி மக்களை பார்த்து, நீங்கள் எல்லாம் அரபிகளா என்று கேட்டானாம். ஆம், நாங்கள் எல்லாம் அரபிகள் என்று அவன் பதில் சொன்னானாம். அப்பொழுது அவர் கேட்டாராம், பைசான் என்ற இடத்தில் இருக்கின்ற தோட்டங்களில் பகுதிகளில் பேரித்தங்கனிகள் எல்லாம் நல்ல விளைச்சல் தருதா அப்படின்னு கேட்டானாம். அப்ப தமீமுத்தாரி சொன்னாராம், ஓ, நல்ல விளைச்சல் தருத, அது ஒரு காலத்தில் விளைச்சல் இல்லாமல் போகும் என்று சொன்னானாம். அதே போல சூகர் என்ற நீற்றிலிருந்து, நீரூற்றிலிருந்து, இந்த சூகர் என்கிற ஆற்றிலிருந்து மக்கள் எல்லாம் குடிநீர் அருந்தி விவசாயம் செய்கிறார்களா அப்படின்னு கேட்டானாம். ஓ, செய்து கொண்டிருக்கிறார்களே என்று தமீமுத்தாரி பதில் சொன்னாராம். மூன்றாவது அவன் கேட்கிறான், உம்மி நபி, எழுதாத படிக்காத ஒருவர் அரபு நாட்டில் நபி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார், அந்த பகுதியில் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீர்கள்? ஆம், அவங்க தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அவருக்கும் அரபு நாட்டு அரபு பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியில என்ன நிலை இப்ப இருக்குது அப்படின்னு கேட்கிறான். அப்ப இந்த தமீமுத்தாரி சொல்றார், அரபு பேசுகிற மக்கள் அவரை எதிர்த்து போர் செய்கிறார்கள். அப்ப இவன் திருப்பி கேட்கிறான், அப்ப அந்த உம்மி நபி அந்த போரில் வெற்றி கண்டாரா தோல்வியை கண்டாரா? வெற்றி கண்டார், அரபு தீபகற்பத்தையே வென்று விட்டார் என்று தமீமுல் தாரி பதில் சொல்கிறார். அப்ப இவன் சொல்கிறான், ஒழுக்கமாக அவரை பின்பற்றினால் உங்களுக்கெல்லாம் நல்லது, உங்களுக்கெல்லாம் நல்லது, ஒழுக்கமாக நீங்கள் அவரை பின்பற்றினால் உங்களுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும், உங்களுக்கெல்லாம் நல்லது என்று சொல்லிவிட்டு தன்னை பற்றி அவன் சொல்லுகிறான், நான் யார் தெரியுமா? நான் தான் தஜ்ஜால் என்று சொல்லப்படக்கூடியவன். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு எனக்கு ஒரு அனுமதி கிடைக்கும். அந்த அனுமதிக்கு பிறகு நான் வெளியே வருவேன். நான் வரும் பொழுது 40 நாள் இந்த பூமியில் நான் இருப்பேன். அந்த 40 நாளில் உலகம் முழுவதும் நான் சுற்றி வருவேன், 3 இடங்களை தவிர. ஒன்று பைத்துல் முகத்தஸ், இரண்டாவது புனிதமிக்க மஸ்ஜிதுல் கௌபா, மூன்றாவது மஸ்ஜிது நபவி. இந்த புனிதமிக்க கௌபாவிற்கும் புனிதமிக்க மஸ்ஜிது நபவிக்கும் 7 வாசல்கள் இருக்கும். 7 வாசல்களிலும் வானவர்கள் இருப்பார்கள்.
நான் இந்த உலகம் முழுவதும் அந்த 40 நாளில் சுற்றி அடித்து அந்த மக்காவிற்கும் மதீனாவிற்குள் நான் வாசல் வழியாக நுழையும் பொழுது வானவர்கள் என்னை தடுத்து நிறுத்தி என்னை பாலஸ்தீனத்தின் பக்கம் என்னை திரும்ப போச் சொல்லுவார்கள் என்று அந்த தஜ்ஜால் தன்னை பற்றி கூறினார்கள், தன்னை பற்றி கூறினான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படியில் நின்று கொண்டு தஜ்ஜாலை குறித்து பேசும் பொழுதுதான் தமீமுத்தாரி என்பவர் நாம பார்த்ததுக்கும் இவர் சொல்றதுக்கும் கரெக்டா இருக்குதே அப்படின்னு சொல்லித்தான் அவர் இஸ்லாத்துக்கே வந்திருக்காரு. தெரிஞ்சுக்கொள்ளணும் நீங்க. அவர் இஸ்லாத்துக்கு எப்படி வந்தாரு? கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அவர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தஜ்ஜாலை பற்றி கூறி, அந்த தஜ்ஜால் நான் சொன்னது இதோ இந்த தமீமுத்தாரி உண்மைப்படுத்தி இருக்கிறார், அவர் அவனை பார்த்திருக்கிறார், அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அவனை பத்திரமாக அல்லாஹ் அவனை பாதுகாத்து வைத்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தஜ்ஜாலை குறித்து இந்த மனித சமூகத்திற்கு கூறியிருக்கிறார்கள். இனி அவனுடைய பணிகள் என்ன? 40 நாள் அவன் இருப்பான். சரி, 40 நாள் இருந்தால் அவன் இந்த மனித சமூகத்தில் அந்த 40 நாள் வந்து அவன் என்ன சொல்லுவான் என்றால், அவன் வந்து சொல்லுவான், நான் தான் ரப்புனும்பான், நான் தான் கடவுள், என்னைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று அந்த 40 நாளில் அவன் தன்னுடைய கொள்கையாக மக்கள் மத்தியிலே அவன் பிரகடனம் செய்வான். இனி தன்னை கடவுள் என்று சொல்வதற்கு ஏதாவது அற்புதம் செய்யணுமா இல்லையா? தூதர்கள் அற்புதம் செய்த மாதிரி இவன் ஏதாவது அற்புதம் செய்வானான்னு சொன்னா மக்களை எல்லாம் ஒரு திடல்ல ஒன்று கூட்டுவானாம். ஒன்று கூட்டி வானத்தை நோக்கி மழை பொழி என்பானாம். வானம் அன்றைக்கு மழை பொழியுமாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மழை பொழி என்பான் வானத்தை பார்த்து, அன்றைக்கு மழை பெய்யும். பூமியை பார்த்து நீங்கள் எல்லாம் முளையுங்கள் என்று பூமியை பார்த்து சொல்லுவான். இந்த பூமி அன்றைக்கு விளைச்சலை மனித சமூகத்திற்கு கொடுக்கும். அதே போல ஒரு இளைஞனை அவன் பிடிப்பான். பிடித்து 2 கூறாக அவனை வெட்டுவான். வெட்டி அவனை கொலை செய்த பிறகு அவனை எழுந்து வா என்பான். அந்த இளைஞன் சிரித்த முகத்தோடு எழுந்து வருவான். இப்படி இறந்தவனுக்கெல்லாம் அவன் உயிர் கொடுப்பான். அதே போல மக்கள் எல்லாம் அன்றைக்கு வறுமையிலே இருப்பார்கள். அவனை நம்பிய கூட்டத்தை தவிர நம்பாத கூட்டத்திலே இருக்கிற மக்கள் எல்லாம் மிகப்பெரிய வறுமையிலே இருப்பார்கள். ஆனால் அவனிடத்திலோ மழை அளவுக்கு ரொட்டி துண்டுகளும் மக்களுடைய உணவுப் பொருள்களும் இருக்கும் என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்த சோர்களே, இன்னைக்கு கூட இந்த உலகத்தில் நாம பார்க்கிறோம், அற்புதத்தை பார்த்து, ஜோசியத்தை பார்த்து, தொலைஞ்சு போன பொருளை கண்டுபிடிக்க தரேன் பால் கிதாபுல சொல்லித்தரேன்னு சொல்லி ஜோசியம், மூட பழக்க வழக்கம், சடங்கு சம்பிரதாயம், அற்புதங்களை பார்த்து இன்றைக்கு ஈமானை பறிகொடுக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள்.
அற்புதத்தை பார்த்து கடவுள் நம்புறவர்கள் எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள்? அற்புதத்தை பார்த்து கடவுளுடைய அவதாரம் சொல்லக்கூடியவர்கள் எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள்? அதைத்தான் வந்தவுடனே அவன் முதல்ல செய்வான். வந்தவுடனே என்ன செய்வான்? வானத்தை பார்த்து மழை பெய்ய சொல்லுவான், மழை பெய்யும். அப்புறம் சொல்லுவான், இவ்வளவு சக்திகளை நான் கடவுளாக இல்லாவிட்டால் செய்ய முடியுமா? மக்களை பார்த்து கேட்பானாம், நான் கடவுளாக இல்லாவிட்டால் இவ்வளவு காரியங்களை என்னால் செய்ய முடியுமா என்று மக்கள் மத்தியிலே கேட்பான். ஒரு கூட்டம் நீதான் கடவுள் என்று சொல்லி அவனை நம்ப ஆரம்பிக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது அவன் இவ்வளவு அதிசயத்தை செய்யறானா இல்லையா? வானத்தை பார்த்து மழை பெய்ய வைக்கிறது, பூமியை பார்த்து முளைக்க வைக்கிறது, இறந்து போனவனை உயிர்ப்பிக்க வைக்கிறது, இவ்வளவு அதிசயங்கள் அவன் செய்தாலும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதையெல்லாம் அவன் ஒவ்வொரு முறைதான் செய்ய முடியும். அதையெல்லாம் அவன் ஒவ்வொரு முறைதான் செய்ய முடியும். 40 நாளில் ஒரு முறைதான் வானத்தை பார்த்து மழை பெய்ய சொல்லுவான், மழை பெய்யும், அவ்வளவுதான். 40 நாளும் அவன் சொல்லும் பொழுதெல்லாம் மழை பெய்யுமா என்றால் பெய்யாது. ஏன் அல்லாஹ் அவன் சொல்லும் பொழுது மழை பெய்யவும் இறந்தவனை அவன் சொன்ன உடனே உயிர்ப்பிக்க வைக்கும் ஏன் அல்லாஹ் செய்கிறான் என்றால் மக்களை சோதிப்பதற்காக. அற்புதத்தை பார்த்த உடனே ஈமானை பறிகொடுத்து அவனை நம்பி கடவுள் என்று மக்கள் சென்று விடுகிறார்களா, அல்லது தூதருடைய முன்னறிவிப்பை பார்த்து இவன் இப்படியெல்லாம் செய்வான் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்று உறுதியோடு இருக்கிறார்கள், அல்லாஹ் மீது தவக்கல்த்து வைத்து என்று பார்ப்பதற்காக வேண்டி அல்லாஹ் கொடுக்கின்ற ஒரு கராமத், அற்புதம். அதையெல்லாம் ஒவ்வொரு முறைதான் அவனால் செய்ய முடியும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல அவன் மிகப்பெரிய ஒரு நீர் ஓடை கையிலே வைத்திருப்பான், தண்ணீர் இருக்கின்ற நீர் ஓடை. பிரம்மாண்டமான ஒரு குழியை வெட்டி, அகல் வெட்டி, நெருப்பை மூட்டி இரண்டையும் கையிலே வைத்திருப்பான் அந்த தஜ்ஜால். ஒரு பக்கம் நீரோடையை கையிலே வைத்திருப்பான், இன்னொரு புறம் மிகப்பெரிய அகல் வெட்டி மிகப்பெரிய ஒரு தீக்குண்டத்தை கையிலே வைத்திருப்பான். இந்த இரண்டில் எது வேண்டும் என்று உங்களை பார்த்து கேட்பான். அப்பொழுது மூமினாக இருக்கக்கூடிய நீங்கள் அந்த தீக்குண்டத்தை தேர்வு செய்யுங்கள், அதுதான் உண்மையிலேயே உங்களுக்கு குளிர் சாதன பெட்டி, அதுதான் தண்ணீர். அவன் தண்ணீராக உங்கள் மத்தியிலே காண்பிக்கிறானே, அதை தேர்வு செய்யாத விடாதீர்கள், அதுதான் நெருப்பு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு ஒரு விளக்கத்தையும் நமக்கு தருகிறார்கள். அதே போல இவன் இந்த 40 நாள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது முதல் ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதல் நாள் ஒரு வருடத்தை போல அன்றைய மக்களுக்கு இருக்கும். ஒரு வருஷத்துல மக்கள் அனுபவிக்கக்கூடிய இன்பமானாலும் துன்பமானாலும் ஒரு வருட காலம் மனிதன் அனுபவிக்கக்கூடிய கஷ்டத்தை பூரா ஒரே நாள் அவன் கொடுத்துருவான். அந்த அளவுக்கு மிகப்பெரிய கொடுமைக்காரன். நாள் போகவே செய்யாதோ என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த நாள் மிக மிக கஷ்டமானதாக இருக்கும். அவனுடைய ஒரு நாள் நமக்கு ஒரு வருடத்தை போல 364 நாட்கள் போன நமக்கு எப்படி ஒரு வருஷமா தெரியும், அதே மாதிரி அந்த ஒரு நாள் நமக்கு இரவும் பகலும் வருவதற்கு ஒரு வருடத்தை போல நமக்கு இருக்கும்.
இரண்டாவது நாள் ஒரு மாதத்தை போல இருக்கும், மூன்றாவது நாள் ஒரு வாரத்தை போல இருக்கும், மற்ற நாட்கள் சாதாரணமாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை குறித்து கூடுதலான இந்த ஒரு தகவலையும் நமக்கு தருகிறார்கள். அதே போல நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல இப்படியெல்லாம் துனியாவில் இவ்வளவு அனிச்சாட்டியங்களையும் அக்கிரமங்களையும் செய்து அவன் என்ன செய்வானா, அவன் மக்காவிற்கும் மதீனாவுக்கும் நெருங்குவான். அப்ப அங்க இருக்கிற மலக்குமார்கள் அவனுடைய முகத்தை சாம் நாட்டை நோக்கி அவனுடைய முகத்தை திருப்புவார்கள். அப்பொழுது அவன் பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற லூத் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதிக்கு அவன் செல்லுவான். அவன் அங்க செல்லும் பொழுதுதான் யார் வருவா? யார் வருவா? ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்குவான். ஏன்னு கேட்டா, இந்த கொடுமையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது உமர் அவர்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் ரோசக்காரர். உடனே கையில வாளை எடுத்துறாரு. யார சொல்லலாம், எங்க இருக்கிறான்னு சொல்லுங்க, இப்பவே நான் அவனை கொன்னுட்டு வாரேன். ஏன்னு கேட்டா, கியாம நாள்ல இவன் வந்தானா நிறைய மக்களை கொன்னு ஓடுவா மாதிரி தெரியுதா, யார சொல்லலாம், நிறைய மக்களுடைய ஈமானையும் பறிச்சிருவா மாதிரி தெரியுது, அவன் எங்க இருந்தாலும் பரவாயில்ல அவனை போய் நான் கொன்னுட்டு வரேன்னு சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, என்னுடைய சகோதரர் ஈசாவுக்கு தான் அந்த வேலை, உமக்கு அந்த வேலை கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள் என்றும் பார்க்கிறோம். அந்த நாள்ல இன்னொரு ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அவனுடைய அந்த கவர்ச்சி, அவனுடைய அந்த அற்புதம், அவன் பண்ணக்கூடிய அத்துணை அந்த அதிசயத்தக்க அந்த வேலைகளை எல்லாம் பார்த்து அதிகப்படியான பெண்கள் அவன் பின்னால் போய்விடுவார்களாம். அதிகமான பெண்களை இன்றைக்கு மூட பழக்க வழக்கத்தில் இருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? நான் மறுமையில் போய் மேராஜுடைய பார்த்தேன், அதிகமான பெண்கள் நரகத்திலே கிடக்கிறார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெண்கள் தான் சீக்கிரம் மூட பழக்க வழக்கத்திற்கு, அதிசயத்திற்கு, மாயாஜாலங்களுக்கு பெண்கள் தான் சீக்கிரம் அடிமையாகி விடுவார்கள். அப்ப இந்த தஜ்ஜாலை பின்தொடர்ந்து அதிகமான பெண்கள் போவார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? ஒரு மூமினான அடியான் வீட்டுக்கு ஓடோடி சென்று தன்னுடைய தாய், தன்னுடைய மனைவி, தன்னுடைய பெண் மக்கள், தன்னுடைய மாமிகள், தன்னுடைய உறவினரில் இருக்கிற பெண் மக்கள் அத்துணை பேர்களையும் ஒரு கயிறால் கட்டி போடுவான். ஒரு மூமினான அடியான் ஓடி போய், எதற்காக வேண்டி, விட்டால் இவர்களும் போய்விடுவார்களோ என்று சொல்லுகிற அளவுக்கு பெண்கள் கூட்டம் கூட்டமாக அவனுக்கு பின்னால் செல்லுவார்கள். அப்ப அவன் பாலஸ்தீனத்திற்கு போன உடனே டமாஸ்கஸில் அந்த ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வானவர்களுடைய ரெக்கைகளில் கையை வைத்தவர்களாக அந்த வெண்ணிற கோபுரத்திற்கு மத்தியிலே இறங்கிய உடனே அவர் கேட்கிற முதல் கேள்வி, எங்கே தஜ்ஜால் என்று கேட்டு அவனை கொல்லுவார் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் என்று இந்த தஜ்ஜாலுடைய பாடத்தினூடாக நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தஜ்ஜாலை குறித்து நிறைய புஸ்தகம் எல்லாம் வெளியே வந்திருக்குது, நிறைய கட்டுக்கதை. எப்படியாவது ஒரு புஸ்தகத்தை அடிச்சு விற்கணுமேங்கிறதுக்காக வேண்டி தஜ்ஜாலை குறித்து இப்படித்தான் எழுதணும் இல்லை, அவ்வளவு தஜ்ஜாலை பற்றி எழுதியிருக்கிறார்கள். யார் தஜ்ஜால்னு கேட்டால் அந்த சார்ஜ் புஸ்தகம் பிடிச்சிட்டு ஒரு காலத்துல தஜ்ஜால்னு சொன்னார்கள். ஏன்னு கேட்டால் அவன் அவ்வளவு அழிச்சாட்டியும் செஞ்சான்.
ஒவ்வொரு நாட்டின் மீதும் படையெடுத்து போறது, ஒவ்வொரு நாட்டு மக்களையும் கொல்றது. அவனை ஒரு கட்டத்தில் ஜார்ஜ் புஷ்ஷை பார்த்துக்கிட்டு அவன் தான் வந்து தஜ்ஜாலா இருப்பானோன்னு ஆலிம்கள்லாம் பயான் பண்ணாங்க. பின்னொரு காலகட்டத்தில் தஜ்ஜாலை குறித்து மக்களுக்கு சொல்லும் பொழுது அவன் வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அளவுக்கு தூரமா ரொம்ப வளர்த்தியா இருப்பான். கடல்ல ஒரு மீன் எடுத்து சூரியன்ல சுட்டு திம்பானாமா தஜ்ஜாலை பத்தி சொல்லும் போது. ஏன்னா அவன் கடல்ல இருந்து ஒரு மீன் எடுப்பானா, சூரியன்ல இப்படி சுட்டு காமிச்சு சுட்டு திம்பானா, அந்த அளவுக்கு ஹைட்டா இருப்பானாமா. அவன் கடல்ல நடக்கும் போது கணுக்கால் அளவுக்கு தான் தண்ணியே உள்ளுக்குள்ள முக்குமா, அந்த அளவுக்கு தான் அவன் அவ்வளவு ஹைட்டா இருப்பான்லாம் நிறைய கட்டுக்கதைகள் சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய ஆயத்திலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகளிலும் தஜ்ஜாலை குறித்து இந்த விவரங்கள் மட்டும்தான் இருக்கிறது. அதை நம்புவதுதான் நம்முடைய கடமை, அதிலிருந்து பாதுகாப்பு தேடுவதுதான் நம்முடைய கடமை.